ஐயா சாமியோ, நமக்கு உடம்பு முடியலங்கோ, அதனால சிம்பிளாக ஒரு சாப்பாடு செய்யலாங்கோ. யாருக்கு விருப்பம் பாருங்கோ, இல்லாதவங்களும் பாருங்கோ. ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லைங்கோ, அதனால அவசர சாப்பாடுங்கோ. என்னைக்காவது இப்படி அவசர சாப்பாடு பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கோ. எவ்வளோ வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுத்தாலும் குறை சொல்லுவாருங்கோ. என்னைக்கு என்ன சொல்ல போறாரு தெரியலங்கோ. அவர் என்ன பண்ணாலும் சொல்லட்டும், நம்ம உடல் நிலைமை சரியில்லைங்கோ. இவர் சாப்பாடு விஷயத்தை ருசியாக வேணும்னு ஆசைப்படுறவங்க எந்த சாப்பாடும் செய்யக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஆனால் அவர் வழி இல்லைங்க, அவர் பட்னியாக படுத்துருவாங்கோ. அவரை பார்க்க பாவமாக இருந்ததுங்கோ, அதனால தாங்க சாப்பாடுங்கோ. அவ்வளோதாங்க. காரம் சவரை தட்டிடுங்க, மல்லியை தூத்திருங்கோ, கிழக்கே மேற்கே ரெண்டு கிண்டு கிண்டுவோங்கோ. இப்போ தண்ணியாக தான் இருக்குங்கோ, அப்புறமா கட்டி ஆயிருங்கோ. தட்டை போட்டு மூடிருங்கோ, ஆஃப் பண்ணிருங்கோ. இப்போ நம்ம சப்பாத்தியை பண்ணிடுவோங்கோ. எல்லாம் வச்சாச்சுங்கோ. தொடப்ப தொடச்சிருங்கோ, டஸ்ட் ஒட்டிக்குங்கோ சப்பாத்தியில். தாங்கோ பேலன்கோ. மும்பையில் இது தக்தா சொல்லுவாங்க, இது பேலன் சொல்லுவாங்க. இது காஞ்ச மாவுங்கோ. அஞ்சு சப்பாத்தி தாங்கோ. சாமிக்கு சப்பாத்தி சுட்டாச்சுங்கோ. ஒரு சப்பாத்தி கல்லில் போட்டாச்சு. அதான் உடம்பு சரியில்லைனாலும் சப்பாத்தி சுட்டு தள்ளியாச்சு.